அதுக்கும் ஏங்க எதையுமே பெருக்கிட்டு போகக்கூடாது, சுருக்கிட்டு போகணும். நீங்கள் தான் வகுப்புலேயே சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ பூசையை நான் சொன்ன கம்மியாக பண்ணணும்னு நீங்கள் சொல்கிறீங்க, சுருக்கிவிட்டேன் அப்படின்னு. எதை பெருக்கணும் எதை சுருக்கணும்னு கூட நம்மளால் தெரிந்து கொள்ள முடிவதில்லை. பெருமான் பற்றை விரித்து கொண்டே போக வேணும், உலகப்பற்றை சுருக்கி கொண்டே வரணும். அதை விட்டுட்டு நாம் என்ன பண்றோம்? உலகப்பற்றை பெருக்கி கொண்டே போயிட்டு நம்ம பற்றை சிவப்பற்றை குறைச்சிக்கிட்டே வரோம். அப்ப விடையவர் வீரட்டானம் விரைந்து சென்று என்னை உடையவர் எம்மையும் ஆளும் ஒருவர். அவன் எப்படி ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. பெருமான் எப்படிப்பட்டவர்? ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. அவனுக்கு ஒப்பாக உலகில் யார் சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. இந்த உலகத்துல அவனுக்கு ஒப்பா யாரையாவது சொல்ல முடியுமானா ஒருத்தர் இல்லை, தேடினாலும் இல்லை.